இது வந்து ஒரு ட்ரெயின் ஸ்டேஷன். ஆனால் பார்க்கறதுக்கு ஒரு ஏர்போர்ட் ரேஞ்சுக்கு இருக்குது. சூப்பராக குளு குளுன்னு. ஆனால் வெளியில் போன உடனே காயணும் வெயிலில். இது வந்து எக்ஸ்போ. இந்த ஸ்டேஷன் நேம் துபாய். சூப்பராக இருக்குது. எங்கே இருக்கு? ஓ, எக்ஸிபிஷன் சென்டரா? ஆமாம். ஏசிலே போகிற மாதிரி வழி இருக்கான்னு பாருங்க. அங்கிள் இங்கே பாருங்க. இது என்னது? லிஃப்டா? செமையா இருக்குல்ல? பயங்கர கூலிங். ஆமாம், கூட்டம் இல்லை. சண்டே இன்னைக்கு. எவ்வளோ ஃப்ரீயாக இருக்கு.